சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முதல் கேள்வி, உலகின் முதல் முறையாக கருநிறமிகள் அதிகம் கொண்ட புலிகளை காண்பதற்காக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் வகையிலான ஒரு பூங்காவினை நிறுவ உள்ளதாக அறிவித்துள்ள மாநிலம் எது? கேள்விக்கான options: Uttar Pradesh, option B Odisha, option C Jharkhand, option D Bihar. உலகில் முதல் முறையாக கருநிறமிகள் அதிகம் கொண்ட புலிகளை காண்பதற்காக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் வகையிலான ஒரு பூங்காவினை நிறுவ உள்ளதாக அறிவித்துள்ள மாநிலம் எது? ஒடிசா. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். பின் வருவனவற்றுள் மாற்றி அமைக்கப்பட்ட PKC ERCP இணைப்பு திட்டத்தின் பங்குதார மாநிலங்கள் எவை? ஆப்ஷன் ஏ ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம், ஆப்ஷன் பி ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம், ஆப்ஷன் சி ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப், ஆப்ஷன் டி ராஜஸ்தான் மற்றும் குஜராத். கேள்விக்கான சரியான பதில் ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். அடுத்ததான் இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, சமீபத்திய பாட்னா பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? சமீபத்திய பாட்னா பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ வலசை போகும் பறவைகளின் வளங்காப்பு, ஆப்ஷன் பி கடல் ஆமைகளின் வளங்காப்பு, ஆப்ஷன் சி புலிகள் வளங்காப்பு, ஆப்ஷன் டி உள்நாட்டு மாடுகளின் வளங்காப்பு. சமீபத்திய பாட்னா பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் வலசை போகும் பறவைகளின் வளங்காப்பு. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் பேர் தமிழ் மொழியை முதன்மை மொழியாக பேசுகின்றனர்? தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் பேர் தமிழ் மொழியை முதன்மை மொழியாக பேசுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ 83.78%, ஆப்ஷன் பி 88.37%, option C 73.87%, option D 78.88%. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 88.37%. இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, பின் வருவனவற்றில் சமீபத்தில் பயணிகளை ஏற்றி செல்லும் வான்வெளி வாடகை வாகன சேவைக்கு ஒப்புதல் அளித்துள்ள நாடு எது?
கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்தலாம். Option A Germany, option A Japan, option B Germany, option C France, option D China. பின் வருவனவற்றில் சமீபத்தில் பயணிகளை ஏற்றி செல்லும் வான்வழி வாடகை வாகன சேவைக்கு ஒப்புதல் அளித்துள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சீனா. அடுத்ததான் இன்னைக்கான ஆறாவது கேள்வி. 2023ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அகாடமி புத்தக பரிசினை வென்றவர் யார்? 2023ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அகாடமி புத்தக பரிசினை வென்றவர் யார்? Option A Nandini Das, option B Kiran Desai, option C Kamala Das, option D Arundhati Roy. 2023ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அகாடமி புத்தக பரிசினை வென்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ நந்தினி தாஸ். அடுத்ததான் இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றது பார்த்தலாம். உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ நவம்பர் 5ஆம் தேதி, ஆப்ஷன் பி நவம்பர் 4ஆம் தேதி, ஆப்ஷன் சி நவம்பர் 7ஆம் தேதி, ஆப்ஷன் டி நவம்பர் 6ஆம் தேதி. உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ நவம்பர் 5ஆம் தேதி. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். விரிவான அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? விரிவான அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ 1989, ஆப்ஷன் பி 1986, option C 1998, option D 1996. விரிவான அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் 1996.